சிக்கன் லெக் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், chicken masala ஒரு டீஸ்பூன், மஞ்சள்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு அது கூட மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய், அரை எலுமிச்சம்பழம், தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி கெட்டி தண்ணியாக பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இது கூடவே சிக்கன் லெக் பீஸ் ஒரு 3 பீஸ் அளவுக்கு இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் எல்லாமே இந்த மாதிரி மசாலா போடுற அளவுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. இது 2லேருந்து 3 மணி நேரம் அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. ரெஸ்ட்டு கொடுத்து நம்ம பொரிக்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமான தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சிக்கன் லெக் பீஸை ஒவ்வொரு சைட்லேருந்து 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிடுங்க. ஒரு சுவையான சிக்கன் லெக் பீஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரோடு சைடுகள்லையும் நம்ம ரெஸ்டாரண்ட்லையும் கிடைக்கிற மாதிரி ஒரு சுவையான லெக் பீஸுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். Okay friends, thank you friends.